7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்னையா தென்காசிக்காரா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அண்ணே ஏதோ போதுண்ணே. ஒரே நிறைய விஷயம்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ஏதாவது புதுசாக கிடைக்குமான்னு பார்க்குறேன். ஏதாவது வச்சுருக்கீங்களா?
என்ன ஒரே குழப்பமா இருக்கா?
ஆமாண்ணே, இப்போ அப்படி தான் என்ன இருக்குது.
எனக்கு அப்படிதான் இருக்கு. ஆனால் போகிற கேட்குற விஷயங்கள்லாம் அப்படியே ஷாக் ஆகுதுப்பா நமக்கு.
அப்போ இன்னைக்கு ஏதோ பலமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
மிகப்பெரிய விஷயம்லாம் இருக்கு, அடுத்தடுத்து சொல்கிறேன். முதல்ல என்னன்னா, திரும்ப இந்த சோகால்டு கள்ளச்சாராயம் புழக்கத்தில் வந்திருக்காம்பா.
அண்ணே என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம், ஏற்கனவே இந்த கள்ளக்குறிச்சியில் 60க்கு மேலே போயிட்டாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இங்கே சென்னையில் தலைநகரில், அதுவும்
அண்ணே என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் KK நகர் இருக்குல்ல, அங்கே ஒரு கையில் வெளிப்படையாக வச்சுக்கிட்டே குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா அப்படி.
ஆமாம். அப்படியா?
ஆமாம், அந்த வழியாக போன ஒரு வழிப்போக்கர் ஒருத்தர் பார்த்துட்டு என்னங்க என்ன ஏதுன்னு கேட்டிருக்கா அப்படி.
எங்கே விற்கிதுண்ணா?
எங்கே விற்கிது, வித்தியாசமாக இருக்கே என்ன ஏதுன்னு கேட்டிருக்கா அப்படி.
ஆ,
அது கேட்டா டீட்டெயிலை ஃபுல்லாக சொல்லிவிட்டாராம் இருக்கிற போதையில்.
என்னென்ன சொல்கிறீங்க? எங்கே கிடச்சிதான்?
ஆமாம் ஆமாம், இது வந்து வெளிப்படையாகவே கிடைக்குதான். இங்கே மேட்டுக்குப்பம்னு ஒரு ஏரியா இருக்குதாம, அந்த ஏரியாவில் தான் வெளிப்படையாகவே விற்கிறாங்களாம்.
ஆமாம்.
அவர் அப்படியே எல்லாத்தையும் சொல்லிவிட்டாரு.
அண்ணே மேட்டுக்குப்பம்னா எங்கே? நம்ம இதுண்ணே சென்னை தானே?
ஆமாம், நம்ம தலைநகரில் தான், தலைநகர்லேயே ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு செய்தி கேட்டவர் பதறி அடிச்சு நம்ம கிட்ட போய் சொன்னார். என்ன பண்ணுறது, எல்லாம் நடக்கவன் நடக்கும்னு போக வேண்டியதான். ரெண்டாவது மிக மிக முக்கியமான விஷயம், விரைவில் பதவியிலிருந்து விலகுகிறார் மிக மிக மூத்தவர்.
என்னண்ணே என்ன விஷயம்? யாருண்ணே முதன்மையானவரா?
முதன்மையானவர்களப்பா அவர் ஏன்பா, அவர் தான் ராஜா மாதிரி இருக்காரே, அவர் இல்லை, அவருக்கு அப்படியே தளபதியாக இன்னொருத்தர் இருக்கார்ல, வேலூர் சிங்கம் சொல்லுவாங்கல்ல,
அண்ணே ஆமாம் அவரா?
அவருக்கு இந்த பவர்ஃபுல்லான பதவி மாவட்ட செயலாளர் பதவியை கேட்டிருக்கா அப்படி.
சரி.
ரெண்டாவது வர்ற எலெக்ஷனில் அவருடைய அந்த மருமகளுக்கு காட்பாடி தொகுதி சீட்டு கேட்டிருக்கா அப்படி.
ஆ, என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், இதில் சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, முதன்மையானவர் இந்த ரெண்டு கண்டிஷனும் ஒத்துக்கிட்டாராம். என்ன இருந்தாலும் அண்ணன் அண்ணன் தானே கூப்பிடுவார், அண்ணன் கேட்ட ரெண்டு கோரிக்கையும் ஒத்துக்கிட்டா அப்படியா.
ஆமாம். சரி.
அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ பார்த்தீங்கன்னா வேலூரை ரெண்டாக பிரித்து அவரை பொறுப்பாளராக போட்டாங்கல்ல பையனை, அதனுடைய வெளிப்பாடு தான் இதுவான்.
ஆமாம்.
இந்த மாதிரி மருமகனுக்கும் சீட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.
அண்ணே அப்போ அடுத்த பொதுச் செயலாளர் யாருண்ணே?
அடுத்து என்ன, சூரிய கட்சி எல்லாத்துலேயும் சர்ப்ரைஸ் கொடுப்பாங்கல்ல, இதுலேயும் அடுத்து சர்ப்ரைஸ் ஏதாவது வச்சுருப்பாங்க. இந்த நம்ம முன்னாள் அமைச்சர் அவரையெல்லாம் தூக்கிட்டு திரும்ப போட்டாங்கல்ல, அந்த மாதிரி திடீர்னு ஏதாவது முடிவெடுக்கலாம்.
ஆமாண்ணே.
என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மூணாவதாக ஒரு மிக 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 முக்கியமான விஷயம்,
என்னண்ணே என்ன விஷயம்?
போன தடவை ஃபோன் பண்ணும்போது வாங்கிட்டு ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
எதுண்ணே?
தளபதியை வந்து மீட் பண்ணுறதுக்கு டைம் கேட்டிருக்காரு குக்கர்காரர் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாண்ணே.
எப்படியாவது டைம் அலாட் பண்ணி கொடுங்க, பர்மிஷன் வாங்கி கொடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு கேட்டாருன்னு சொன்னேன்ல.
ஆமாம்.
இப்போ அதுக்கு மேலே ஒரு சம்பவம் நடந்திருக்குப்பா.
என்னண்ணே, என்ன விஷயம்?
அதாவது தளபதியை இவர் பர்மிஷன் தான் கேட்டார், இன்னொருத்தர் போய் சந்திச்சுட்டே வந்தாராம்.
அண்ணே யார் இது?
அதாவது நம்ம காம்ரேடுகளின் முக்கிய முகமாக இருக்கக்கூடிய மதுரையைச் சேர்ந்த ஒருவர் எம்பியாக இருக்கிறார்.
ஆ. என்ன யாரு?
நிறைய அவர் சமீபத்தில் அவர் பாராட்டு விழா நடத்துனாங்க. அவர் எழுதின புக்கு வரலாற்று புதினம் வந்து வரலாற்று நாவல் வந்து பெரிய ஃபேமஸான புக்கு. மிகப்பெரிய ஆளுகள்லாம் பாராட்டியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் முதன்மையானவரே அந்த பாராட்டு விழாக்கெல்லாம் போயிருந்தார்.
ஆமாண்ணே, பார்த்தண்ணே.
ஆமாம், அவர் இருக்கார்ல, இப்போ கூட படத்துக்கு வசனம்லாம் எழுதுறாரே, அவர் டைரெக்டாக போய் பார்த்துட்டு பேசிட்டே வந்துட்டா அப்படியா.
ஆமாம். என்ன சீட்டு கீட்டு ஏதாவது குடுத்துட்டாங்களா என்ன?
சீட்டுலாம் கொடுக்கல, என்ன பேசினாலும் தகவல்லாம் நமக்கு வரல. மீட் பண்ணாங்கிற தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலவே பேசியிருக்கா அப்படியா அவர்.
அண்ணே 1 மணி நேரம்னா அப்போ அதில் கண்டிப்பாக ஏதாவது விஷயம் இருக்கு.
விஷயம் இல்லாமலே இருக்கும். நம்ம ஏற்கனவே காம்ரேடுகள்லாம் அரசுக்கு எதிராக அப்படியே சில பல குரல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அவங்க போதா குறைக்கி மற்றவங்களாம் சீட்டு கூட்டி கேட்கும்போது நாங்கள் கேட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ஆமாம். ஆமாண்ணே.
ஆமாம், இதெல்லாம் பார்க்கும்போது இவர் வேற போய் மீட் பண்ணிட்டு பேசிட்டு வந்திருக்காரு. இவர் வேற கொஞ்சம் தெளிவான ஆள் வேற.
அண்ணே அப்போது குக்கர்காரு கேட்டும் கிடைக்கலன்னா அப்போ என்னண்ணே அர்த்தம் அதுக்கு?
இவர் முன்னாடியே கேட்டிருப்பாருப்பா, இவருக்கு முன்னாடி கிடச்சிருக்கோம். குக்கர்காரர் அடுத்து கேட்டிருப்பாரு, அடுத்து அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து யார் யார் தளபதியை மீட் பண்ண போகிறாங்கிறத வெயிட் அண்ட் வாட்ச்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.